இந்த பாராளுமன்ற மண்ணை மூன்றே நபர்கள் மிதிச்சிருக்காங்க. என்ன காரணம்? நம்ம உறவினர்களுக்குள்ளேயே தனிப்பட்ட கருத்து முரண்பாடுகள் இருக்கும், கருத்து கோபங்கள் இருக்கும். நான் இடத்து இடத்திலேயே நீ வரக்கூடாது நான் வரக்கூடாது அப்படிங்கிறத தனி கோபங்கள் இருக்கும். ஆனா சமூக கோபங்கள் இந்த சமூக மக்களிடத்துல இருக்கா அப்படின்னு கேட்டா கேள்விக்குறிதான், கேள்விக்குறிதான். அரசு ஊழியராக சிம்ம சொற்பனமாக இருக்கிற ஒரு சமூகம் இந்த சமூகம். அரசியலில் புறந்தள்ளப்பட்ட ஒரு சமூகம் முத்தரையர் சமூகம். என்னன்னா ஒரு சமூக கோபங்கள் இருக்கணும். ஒரு பிள்ளையை அடிச்சா கூட அந்த பிள்ளை திரும்பி கோபப்படும், அது தனிநபர் கோபம். நமக்கான கோபத்தை நம்ம எப்படி காட்டணும் அப்படின்னா, தேர்தல் காலங்கள்ல ஐந்தாண்டுக்கு ஒரு முறை இந்த தேர்தல் காலம் வருது பாருங்க. இப்ப தேர்தல் திருவிழா வரப்போகுது, பாராளுமன்ற தேர்தல், அடுத்து உள்ளாட்சி தேர்தல், அடுத்து சட்டசபை தேர்தல். இந்த தேர்தல் காலங்கள் எல்லாம் நீங்கள் சமூக கோபங்களுடன் எழு எழ வேண்டும். எப்படி சமூக கோபங்களோட எழ வேண்டும்? வரக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர்கிட்டையும் சட்டமன்ற உறுப்பினர்கள்ட்டையும் உள்ளாட்சி பிரதிநிதிகள்கிட்டையும் என் சமூகத்தில ஏறக்குறைய ஒன்னரை ஒன்றரை கோடி மக்கள் தொகை இருக்கிறோம், எங்களுக்கு அரசியல் பிரதித்துவம் இல்ல அப்படிங்கிற சமூக கோபத்தை தான் நம்ம அவங்கள்ட்ட காட்டணும். நம்ம உறவினர்கள்ட்ட அந்த கோபத்தை காட்டி ஒருபோதும் வெல்லாது. அவர்களிடத்துல எப்படி நம்ம கேட்கணும்? அரசு ஊழியர் சிம்ம சொற்பனமா இருக்கும், எனக்கு அரசு ஊழியரை என் சமூக மக்களை அரசு ஊழியர் ஆக்குங்க, என் சமூக மக்களை சட்டமன்ற உறுப்பினரா ஆகிறதுக்கான வாய்ப்பை கொடுங்க அப்படின்னு நம்ம அவங்கள்ட்ட கேட்கணும். அவங்க ஒரு குறிப்பிட்ட சமூகம் மட்டும்தான் ஆட்சி கட்டில இருக்காங்க. அதிகார நுகர்வை ஒரு சமூகம் எடுக்கவில்லை என்று சொன்னால் அது முத்தரையர் சமூகம் தான். அண்மையில தொடர்வா இந்த சமூகம் ஒரு பல்வேறு போராட்டங்களை முன்னெடுத்ததன் விளைவு இன்று அரசியல்ல ஒரு பெரிய மாற்றங்கள் வந்துகிட்டு இருக்கு. தொடர்ந்து ஒரு ஒற்றை தலைமையில ஒற்றை தலைமையின் கீழ் நின்ற பல்வேறு சமூகங்கள்லாம் இன்னைக்கு அரசியலை நுகர்ந்துட்டாங்க. நம்ம பறையர் சமூகம் விடுதலை சிறுத்தை கட்சி என்ற ஒரு கட்சியின் தலைமையின் கீழ் இன்று அவர்கள் மூலமா போராட்ட குணத்தை எடுத்துக்கொண்டார்கள். ஆர்ப்பாட்டம் போராட்ட களங்களில் நின்றார்கள். அவர்கள் இன்று மூன்று நான்கு சட்டமன்ற உறுப்பினர்களும் இரண்டு பாராளுமன்ற உறுப்பினரும் சென்றிருந்தாங்க. அதே போலதான் வன்னியர்கள் தேவேந்திரர்களும் அப்படிதான் ஆர்ப்பாட்ட போராட்ட களங்கள் எல்லாம் நின்றுருக்காங்க. ஒற்றை தலைமை நேசித்ததின் விளைவு. இந்த சமூகம் ஒற்றை தலைமை நேசிக்காததின் விளைவு என்னன்னா எந்த ஒரு அடிப்படை வசதியும் நம்ம எடுத்துக்க முடியல. அண்மையில தொடர்ந்து ஆர்ப்பாட்ட போராட்ட களமாவே போயிட்டு இருக்கு. தஞ்சாவூர் மாவட்டத்துல அதிராம்பட்டினம் அருகாமையில மன்னங் மங்கனங்காடுங்கிற ஒரு கிராமம், மீனவ கிராமம். அந்த மீனவ கிராமத்திலிருந்து ஒரு மீனவர் மீன் பிடிக்க கடற்கரைக்கு செல்றாரு. அங்க ஆதிக்கவாதி ஆதிக்க வர்க்கம் என்ன பண்றாங்க, அடிச்சு படுகொலை செய்யறாங்க. என்ன காரணம்? இந்த சமூகம் பொருளாதாரத்திலே முன்னோக்கி போகிறது. இந்த சமூகம் பொருளாதாரத்தில் முன்னோக்கி போய் போய் கொண்டு இருக்கிறது என்றால் நம்மை மதிக்க மாட்டார்கள், நம்ம அவர்களை அடிமையாக தான் வச்சிருக்கோம் அடிச்சு படுகொலை செய்யறான். அரசு அதிகாரியும் அப்படிதான் செய்யறாங்க. தஞ்சை மாவட்டத்துல திருச்சிற்றம்பலம் அப்படிங்கிற ஒரு கிராமத்துல நம்ம பொறுப்பாளர் பெட்டி கடை வச்சிருக்கோம். அங்க உள்ள ஆய்வாளர் கூப்பிட்டு, ஆய்வாளர்களுக்கெல்லாம் அரசு ஊழியர்களுக்கெல்லாம் எப்படி இருக்கு பாருங்க, சாதி வெறி, இவன் முன்னேறிடுவான், பொருளாதாரத்துல முன்னேறிட்டானா இந்த சமூகம் விழிப்புணர்வு விழிப்புணர்வு பெற்றோம் அப்படிங்கிறதுக்காண்டி உன் மேல கஞ்சா வழக்கு போட்டோன்னு அங்க மிரட்டி இருக்காங்க நேத்து. அப்ப தொடர்ந்து இந்த சமூகத்தை ஒடுக்குமுறைக்கு உள்ளாக்கப்படுகின்ற போது இந்த நிகழ்வுகளை நாம் முன்னெடுத்து ஆர்ப்பாட்ட போராட்ட களமாக இந்த சமூகத்தின் கோபங்களாக நம்ம வெளிப்படுத்துறோம். அதே போலதான் இங்க அண்மையில நம்ம வேடசந்தூர் சட்டமன்ற தொகுதியில நம்ம அய்யலூர் கிராமத்துல வண்டி கருப்பு கோயில்ல இன்ன வரைக்கும் நம்ம தான் பூசாரி. அங்க நம்ம நம்ம பூசை பண்ண முடியல, ஒரு ஆதிக்க வர்க்கம் நம்மளை அடக்குமுறைக்கு உள்ளாக்குறாங்க. அதை ஒன்று திரட்டி மக்கள் சமூக கோபங்களோட எழுப்பி மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்ட போராட்டங்களை முன்னெடுத்தோமானால் அது நாம நம்ம அந்த கோயில் நமக்கு பக்கம் வரும். அதே போலதான் பல்வேறு ஆர்ப்பாட்டங்களை முன்னெடுத்தால் மட்டும்தான் நம்ம நமக்கு தேவையான அரசியலை நம்ம முன்னேற்க முடியும் அப்படிங்கறத இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். வருகின்ற தேர்தல் காலங்கள்ல நமக்காக யார் வேலை செய்வார்களோ, நாம் சொல்கின்ற விடயங்களை யார் சரி செய்வார்களோ அவர்களுக்கான உங்க பொன்னான வாக்குகளை செலுத்த வேண்டும் அப்படிங்கறத கேட்டுக்கிறேன். போராட்டத்தின் மூலமாக தான் அதை நம்ம அவங்களுக்கு சொல்ல முடியும். எப்படி என் பகுதியில நான் இருக்கிற பகுதிகளில் தெருவிளக்கு இல்ல, இருக்கிற பகுதிகளில் மின்சாரம் சரியாக வரல, நான் இருக்கிற பகுதிகளில் கரூர் மாவட்டத்துல இன்னமும் நம்ம அந்த அணை கேட்டு வாய்க்கால் கேட்டு இன்னும் போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இன்ன வரைக்கும் பாசன நீர் தரல. இந்த மாதிரியான நிகழ்வுகள்லாம் நம்மளோட மிகப்பெரிய ஒரு அடிப்படை வசதிகளை இந்த தேர்தல் காலங்கள்ல தான் செய்ய முடியும். எப்படி தனி நபரால செய்ய முடியாது, ஒரு கை ஓசையால ஒன்றும் செய்ய முடியாது. ஆர்ப்பாட்டம் போராட்ட களங்கள் மூலமாக தான் நம்ம அதை பூர்த்தி செய்ய முடியும் என்பதை சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்தபடியாக கருத்து.